திருக்குறுங்குடி எழுபத்தி எட்டாவது திவ்ய தேசம். குறுங்குடிவல்லி நாச்சியார் சமேத நின்ற நம்பி என்கிற குறுங்குடி நம்பி பெருமாளே நமக. இந்த திருத்தலத்துல பெருமாள் ஐந்து நிலைகள்ல இருக்கிறாரு. அதாவது நின்ற கோலம், அமர்ந்த கோலம், நடந்த கோலம், கிடந்த கோலம், இருந்த கோலம் அப்படிங்கிற அஞ்சு நிலைகள்ல அருள்பாலிக்கிறாரு. குரங்கம் என்றால் பூமாதேவி. பூமாதேவி இந்த தல இறைவனை வழிபட்டதால இந்த தலத்துக்கு குரங்க கஷேத்திரம் என்று பெயர் உண்டு. வராக அவதாரம் கொண்டு திருமால் தனது நாயகியுடன் இந்த தலத்துல தங்கி தனது பயங்கரமான வராக ரூபத்தை குறுங்க செய்தமையால இந்த தலம் குறுங்குடி ஆனது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல திருமால் வாமன அவதாரம் எடுத்த போதும் ஆகாயத்தை அளந்தார் இல்லைங்களா, அப்பொழுது அவருடைய பெரிய திருவடியை குறுகி திருவடியா மாத்தினதுனாலையும் இந்த ஒரு திருக்குறுங்குடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தேசத்துல பெருமாள் தன்னுடைய திருவடியிலிருந்து சதங்கையில இருந்து உருவாகிய ஒரு சிலம்பாறு இங்கே இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த ஆத்துக்கு பேரு சிலம்பாறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கோயிலினுடைய வரலாறை நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு சமயம் இரண்யாட்சகன் என்ற அசுரன் பூமியை கொண்டு செல்ல முயன்றாரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை மீட்கிறாரு. அப்போது பூமித்தாய் இந்த பூமியிலுள்ள ஜீவராசிகள் பகவானை அடைய வழி கூறுங்கள் என வராகமூர்த்தியிடம் கேட்கிறாங்க. இசையால் இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லி பெருமாள் சொல்றாரு. மகேந்திரகிரி அடிவாரத்துல பாணர் குடியில பிறந்த நம்பாடுவான் என்பவர் இந்த தலத்து பெருமாள் மீது மிகுந்த பக்தி கொண்டு கைசிக பண்ணில் அவரை பாடி வணங்கி வந்தார். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் வளர்பறை ஏகாதசி அன்று விரதம் இருப்பது அவரோட வழக்கமாக இருந்துச்சு. ஒரு சமயம் அவர் விரதம் இருக்கும் அன்று அவர் பாடிய வண்ணம் காட்டு பாதையில நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்போது பிரம்ம ராட்சசன் ஒருவர் அவரை உண்ணப்போவதாகவும் அவரிடம் தெரிவித்தான். நம்பாடுவார் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் வந்து இன்னைக்கு இப்போ விரதத்தில் இருக்கேன், விரதத்தை முடிச்ச உடனே மறுபடியும் திரும்பி வந்து உனக்கு நான் உணவாக என்னைய நான் தந்துடுறேன், அதுக்கு முன்னாடி நான் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராட்சசன் முதல்ல வந்து இவர் சொல்கிற நான் சொல்கிறத நம்ப மறுத்துட்டாரு. அதுக்கப்புறமா இவர் சொல்கிறாரு, நான் வந்து திருமாலுடைய பக்தன், நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், அதனால் நான் போய் பெருமாளை தரிசிச்சுட்டு வந்த உடனே நான் வந்து உனக்கு உணவாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லி அந்த பிரம்ம ராட்சசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரை அனுப்பிச்சி வைக்கிறாரு. அதுக்கு பின்னாடி நம்மளோட நம்பிகள் வந்து பெருமாளை பார்க்கறதுக்காக இந்த திருக்கோவிலுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. ஆனால் வந்து அந்த பாணர் குலத்தில் பிறந்ததுனால அந்த காலத்தில் அவரை வந்து கோயிலுக்கு உள்ளே சென்று பெருமாளை தரிசிக்கக்கூடிய அனுமதி அவருக்கு இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கொடிமரத்துக்கு முன்னாடி இருந்தே பெருமாளை பார்க்கறதுக்காக நின்று பாட்டு பாடி சாமியை கும்பிடுறாரு. திடீர்னு அங்க இருக்கக்கூடிய கொடிமரம் விலகி எம்பெருமான் தெரிய சந்தோஷமா நம்பாடுவான் பெருமாளை தரிசனம் செஞ்சாரு. நம்பாடுவானுக்காக விலகிய, அதாவது நகர்ந்த இந்த கொடிமரம் இன்னும் அப்படியே விலகி இருப்பதை இந்த திருக்கோயிலில் நம்ம பார்க்கலாம். தரிசனம் முடித்து நம்பாடுவான் பிரம்மராட்சசனை காண செல்லும்போது காட்டு வழியில திருக்குறுங்குடி பெருமாள் வயது முதிர்ந்த அந்தணராக வேடமிட்டு அந்த வழியே வர்றாரு.
நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்க, அங்கே வந்து ஒரு பிரம்ம ராட்சசன் இருக்கிறாரு, அவர் வந்து நம்மளை வந்து சாப்பிட்ருவாரு, அதனால் நீங்கள் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு அந்த அந்தணர். ஆனாலும் வந்து இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பரவாயில்ல, நான் ஏற்கனவே அவர்கிட்ட நான் பெருமாளை கும்பிட்டுட்டு திரும்ப வந்து உனக்கு உணவாயிருவேன்னு சொல்லியிருக்கேன், அந்த சத்தியத்தை நான் கட்டாயம் காப்பாற்றணும், ஏன்னா நான் பெருமாளை கும்பிடுறேன் இல்லையா, அதனால நான் சத்தியத்தை காப்பாற்றுவேன், நான் கட்டாயம் நான் போய் தான் ஆவேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பெருமாளும் சரின்னு சொல்லிட்டு அவரை விட்டுறாரு. ஆனால் அங்கே போய் அந்த பிரம்ம ராட்சரிடம் போயிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, என்னை உணவாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த பிரம்ம ராட்சசன் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இப்போ வந்து பசி எதுவும் இல்லை, அதனால நான் வந்து உங்களை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே நான் சொன்ன வரந்து கட்டாயம் நீங்கள் என்னை சாப்பிடணும்னு சொல்லியிருக்கீங்க, அதனால் நீங்கள் வேறு என்ன என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஏகாதசியில் விரதம் இருந்திருக்கிறார் இல்லையா, அந்த விரதத்தில் ஒரு கால் பலனை மட்டும் எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இந்த பாணரும் என்ன பண்ணுறாருன்னா அவர்கிட்ட அந்த வரத்தை சரி நான் அதே மாதிரி உனக்கு தந்துடுறேன்னு சொல்கிறாரு. அந்த பிரம்ம ராட்சசன் என்ன ஆகுறாரு அப்படின்னா, அவருக்கு ஏற்பட்ட சாபத்தால் தான் அவர் ராட்சசனாக இருக்கிறாரு. முதல் பிறவியில் அவர் வந்து யோக சர்மா அப்படிங்கிற ஒரு அனர அந்தணராக இருந்தபோது யாகம் செய்வதை வந்து இழிவாக பேசியதால் இந்த மாதிரி அவர் ராட்சசனாக மாறிட்டாராம். இப்போ வந்து உண்மையான ஒரு பக்தன் வந்து தரிசனம் கிடைச்சா அவருக்கு சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். அதனால் இப்போ உண்மையான பக்தனை இவர் பார்த்ததுனால அந்த ராட்சசனுக்கு சாப விமோசனம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ராட்சசன் சொல்கிறாரு. நம்பாடுவாரும் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப சந்தோஷத்தோட தான் பெருமாளுக்காக பாடிய இந்த பண்ணில் பாடியிருக்கிறாருங்க இல்லையா, அதனால் இவருக்கு கிடைச்ச பலன் இருக்கு பலன் இருக்கு இல்லைங்களா, அந்த பலனில் பாதியையும் அவருடைய ஏகாதசி விரதத்தில் பாதியையும் வந்து அந்த ராட்சசனுக்கு கொடுத்துருக்காரு. அதனால் அவர் சாப விமோச்சனமும் அடைஞ்சிறாரு. இந்த வரலாறை வராகமூர்த்தியே தன் மடியில் இருக்கக்கூடிய பிராட்டியிடம் சொன்னதாக கைசிக புராணத்தில் கூறப்படுது. இந்த பாணர் யாரு அப்படின்னா நம்முடைய திருப்பாணாழ்வார் ஆவாருங்க. இந்த கோவிலுடைய சுற்றளவு ரொம்ப பெரியது. இந்த கோயிலின் நுழைவு வாயில் சுவர்கள் எல்லாம் அழகிய சித்திர வேலைப்பாடுகளுடன் கூடிய கல் சிலைகளால் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அழகிய நம்பிராயர் கோவில் தென் திருப்பதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருமங்கை ஆழ்வார் வந்து தன்னுடைய கடைசி மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. மேலும் இந்த தலத்துல தான் அவர் வந்து முக்தி அடைஞ்சிருக்கிறாரு. மகேந்திரகிரியினுடைய அடிவாரத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வைணவ கோயிலான இங்கு கோயிலின் உள்ளேயே சிவன் கோயிலும் பைரவர் சன்னதியும் அமைந்திருப்பது மிக சிறந்த அம்சமாக கருதப்படுகிறது. கோயிலில் மூலவரான அழகிய நம்பிக்கு பூஜை நடைபெறும் போது இங்கு உள்ள சிவனுக்கும் பூஜை வந்து நடக்குதுங்க. நம்மாழ்வார் வந்து இந்த நம்மாழ்வாராக அவதரித்த பெருமாள் யாரு அப்படின்னா இந்த அழகிய நம்பி பெருமாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இந்த தலத்தினுடைய பாசுரத்தை நம்ம பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி ஐந்தாம் பத்து, திருமொழி ஐந்து, பாசுரம் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு. என் நெஞ்சினால் நோக்கி காணீர் என்னை முனியாதே, தென்னன் சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் மின்னும் நூலும் குண்டலமும் மார்பில் திருமருவும் மன்னு பூணும் நான்கு தோளும் வந்து எங்கும் நின்றிடுமே. பாசுரத்தின் பொருள்: என்னை கோபிக்காமல் என் நெஞ்சினாலே அனுபவித்து காண்பீராக. தெற்கு திக்கிலும் சோலைகள் சூழ்ந்த திருக்குறுங்குடி என்னும் திருத்தலத்திலே நம்பி எழுந்தருளியுள்ளார். அவரை நான் பார்த்த பின்னும் மின்னுகின்ற பூணூலும் குண்டலங்களும் திருமார்பில் எழுந்தருளியுள்ள பிராட்டியாரும் ஸ்ரீ வத்சம் என்கிற மருவும் நிலை பெற்ற ஆபரணங்களும் நான்கு திருத்தோள்களும் என் கண்முன்னே வந்து நிற்கிறது என்கிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.